ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. வருகிற ஆகஸ்ட் மாதம் 17/8/2025 முதல் 23/8/2025 வரை ஒரிசா, கல்கத்தா, ஜார்க்கண்ட் வைத்தியநாதர் இந்த 3 ஊருக்கு போயிட்டு வர மாதிரியான சுற்றுலா. இந்த சுற்றுலாவுக்கு கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்லீப்பர் ட்ரெயினில் போயிட்டு வர்றதுக்கு 10,599 ரூபா. இதுவே தேர்ட் ஏசியாக இருந்தால் அதுக்குண்டான கணக்கீடு செய்து பின்னாடி உங்களுக்கு தெரிவிக்கப்படும். வரணும்னு விருப்பப்பட்டு பதிவு பண்ணுறவங்களுக்கு அது குறித்து தெரிவிக்கப்படும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 ரயில்கள் நம்ம பயணம் பண்ண வேண்டியிருக்குது. அந்த காரணத்தினால அது வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு மட்டும் அந்த கணக்கீடு செய்து அறிவிக்கப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஷேரிங் ரூம் வழங்கப்படும். நம்ம இதில் பார்க்கக்கூடிய ஊர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 17ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படக்கூடிய புவனேஸ்வர் போகக்கூடிய ரயிலில் புறப்படுறோம். அந்த வழியில் வரக்கூடிய அந்த ட்ரெயின் வரக்கூடிய பாதைகளில் இருக்கக்கூடியவங்க அங்கங்கே ஏறிக்கலாம். மற்றவங்க எல்லாரும் சென்னை எக்மோரில் 17/8 அன்னைக்கு இரவு வந்து ஒரு 8 மணிக்குள்ளே வந்துட்டால் அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஆக இது வந்து மற்ற ஊர்காரங்க சென்னையிலையும், மற்றபடி தமிழகத்தின் தென்பகுதியிலேருந்து வரக்கூடியவங்க அந்த ராமேஸ்வரம் புவனேஸ்வரம் வண்டி வரக்கூடிய பாதைகளில் எங்கெங்கே போர்டிங் ஆகணுமோ அங்கே ஏறிக்கலாம். இதே வந்து ரிட்டன் வரும்போது அதே போல் சென்னை பெரம்பூர் மற்றும் காட்பாடி, ஜோலார்பேட்டை இந்த 3 ஸ்டேஷனில் எங்கே வேணால் இறங்கிக்கலாம். அதே போல் ரிட்டன் வர்ற வண்டி பெங்களூர் வரைக்கும் போகக்கூடிய வண்டி. இப்போ இந்த பயண திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையிலேருந்து புறப்பட்டு புவனேஸ்வர் போய் சேர்றோம். அன்று இரவு அங்கே தங்கி ஓய்வு எடுக்கிறோம். மறுநாள் வந்து புவனேஸ்வரில் இருக்கக்கூடிய லிங்கராஜா கோவில், கோனார்க்கில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், பூரியில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் இதை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ரயில் மூலமாக நம்ம கல்கத்தா போய் சேரோம். மறுநாள் காலையில் கல்கத்தா போய் சேரோம். இது ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் தான் அப்படிங்கிறனால அன்றைக்கு வந்து உங்களுக்கு பெருசாக அசௌகரியம் இருக்காது. ஏறி படுத்துக்கலாம். மறுநாள் காலையில் அங்கே தான் விடிஞ்சு தான் போய் சேரும் அந்த வண்டி. அதிகாலையில் நல்ல தூக்கம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ கல்கட்டாவில் இருந்து நம்ம ராமகிருஷ்ண மடம், காளி கோவில், விக்டோரியா மஹால், ஹவுரா பிரிட்ஜ் பார்த்துட்டு கல்கட்டாவிலேருந்து ஒரு ரயில் மூலமாக நேராக வந்து நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைத்தியநாதர் கோயில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை அடையிறோம். அங்கே இறங்கி அங்கே இருந்து ஆட்டோ பிடிச்சி நம்ம வைத்தியநாதர் கோயில் பக்கத்தில் போய் தங்குறோம். அதிகாலை போய் சேருவோம். அன்றைக்கி தங்கிட்டு மறுநாள் முழுக்க அங்கே வந்து நாம் வைத்தியநாதர் தரிசனம் பண்ணிவிட்டு, ஏன்னா வைத்தியநாதரில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், கூட்டம் இருக்கும். சிறப்பு தரிசனம் வேணும்னா 300 ரூபா டிக்கெட் இருக்குது, அதில் போய்க்கலாம். இல்லை இலவச தரிசனத்தில் போனோம்னாலும் பார்த்துக்கலாம். அதை முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு கோவில்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு அன்று இரவு அங்கேயே தங்குறோம் நம்ம ஹோட்டல் அறையிலேயே. மறுநாள் காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு வந்தோம்னா அங்கேருந்து நம்ம ஊருக்கு வரக்கூடிய ரயில் புறப்பட்டு நம்ம ஊர் வந்து சேர்றோம். மொத்தமாக வந்து ஒரு குறுகிய சுற்றுப்பயணம் தான் இது, ஒரு வாரத்துக்குள்ளார முடிகிற மாதிரி.
நிறைய பேர் வந்து ஒரிசாவும் இந்த ஜார்க்கண்டும் போகணும், அது போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, நீங்கள் காசி யாத்திரையோடு சேர்ந்து அதை பண்ணுங்கள், ஒரிசா லைனில் பண்ணுங்கள் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்படி பண்ணலாம். அதுக்குண்டான காலகட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான சூழ்நிலை வரும்போது அது பண்ணலாம். ரெண்டாவது இது காசி இதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப பெரிய நீண்ட பயணமாக போகும், தொகையும் ரொம்ப அதிகமாக தெரியுது. அது பார்த்திங்கன்னா போன தடவையே நம்ம அது கொடுத்து அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அதுக்கே வந்து இவ்வளோ பெரிய தொகையா, இத்தனை நாளா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வருது. அதனால் இதை மட்டும் ஒரு குறுகிய பயணமாக, அதாவது ஒரிசா பக்கம் பார்க்காதவங்க, இந்த கல்கட்டா பார்க்காதவங்க, இந்த ஜார்க்கண்ட் வைத்தியநாதர் ஜோதிர்லிங்கம் முக்கியமான ஜோதிர்லிங்கம், இதுவும் 12 ஜோதிர்லிங்கத்தில் இது ஒன்று. இந்த ஜோதிர்லிங்க கோயிலுக்கு போகிறதுக்கு பெரும்பாலும் வந்து சுற்றுலா அமைப்பு யாரும் ஏற்பாடு செய்கிறதில்ல. ரெண்டாவது தனிப்பட்ட முறையில் போயிட்டு வரதுக்கும் அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு சிரமமான ஒரு பாதையாக இருக்கிறதுனால போயிட்டு வர முடியலை, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்ததுனால இந்த மூணை மட்டும் ஒருங்கிணைச்சு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு கட்டுப்படியாகக்கூடிய கட்டணத் தொகையில் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த யாத்திரையில் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ரயில்கள் எண்ணிக்கை அதிகம். ரெண்டாவது கல்கட்டா ஒரிசா பகுதிகளில் வந்து எப்போதுமே ரயில்கள் வந்து முன்பதிவு சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அந்த காரணத்தினால எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கான இடங்கள் கிடைக்கும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கான பயண வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். வரணும்னு விருப்பப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய போற்றி. அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ எம்பெருமானை போற்றி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.